ஏ கைஸ், நம்ம பார்த்துட்டு இருக்க ட்ராமாவோட பார்ட் 12 தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம போராவா அங்கேயும் இங்கேயும் ஃபுல்லாக தேடி பார்ப்பா. அந்த ஜீன் கோட்டு எங்கேயுமே கிடைக்காது. அம்மா நான் இங்கே தாம்மா வச்சுட்டு போனேன், அந்த கபோர்டில் தாம்மா காலையில் கூட நான் பார்த்துட்டு போனேன், எங்கம்மா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கத்துவா. அம்மா ஒரு நிமிஷம், இந்த டக்ஸன் ஏதாவது என்னோட ஜீன் கோட்டை எடுத்து போட்டு போனாலா என்ன, அவன் இன்னைக்கு வரட்டும், என் கையில தான் அவனுக்கு சாவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துவா. இவங்க அம்மாவுக்கா என்ன பண்ணுறதுனே தெரியாது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை போரா, அவள் போட்டு போயிருந்தா எனக்கு தெரியாதா, நான் ஏதோ வாஷிங் மிஷினில் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன், நான் போய் பார்க்குறேன், நீ கத்தாத இரு அப்படின்னுவாங்க. அவளா காட்டேரி மாரி பயங்கரமாக கத்திட்டு நிற்பா. நம்ம டக்ஸன் அம்மா நேராக கிம் வீட்டுக்கு தான் போவாங்க. கிம் வீட்டுக்கு போயிட்டு அந்த டெலிஃபோனில் வந்து நம்ம டக்ஸனோட தம்பி இருக்கான்ல, அவன் படிக்கிற ஸ்கூலுக்கு தான் கால் பண்ணுவாங்க. அங்கே யார் ஃபோன் எடுப்பாங்கன்னு பார்த்தா நம்ம டாங்கோட அப்பா இருக்கார்ல, அவர் தான் ஃபோன் எடுப்பார். நம்ம டாங்கோட அப்பா தான் அந்த ஸ்கூலில் வந்து ஒரு டீச்சராக இருப்பார். ஸோ அவர் தான் ஃபோன் எடுத்து பேசுவார். ஆ சொல்லுங்கள், யார் பேசுகிறது அப்படின்னும் போது, நீங்கள் டாங் அப்பா தானே பேசுகிறீங்க, நான் டக்ஸனோட அம்மா பேசுகிறேன், என் பையனை கொஞ்சம் கூப்பிட முடியுமா, கொஞ்சம் அர்ஜென்ட்டாக பேசணும், சீக்கிரம் கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பதட்டமாக பேசுவாங்களா. இதை பார்த்துட்டு டாங்கோட அப்பாவும் பதட்டப்படாதீங்க நான் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கூப்பிட்டு அனுப்புவார். என்னம்மா விஷயம் அப்படின்னு சொல்லும் போது, டேய் போரா வீட்டுக்கு வந்துட்டாடா, அவளோட ட்ரெஸ்ஸை தான் டக்ஸன் போட்டு போயிருக்கா, இவளை என்னால் சமாளிக்கவே முடியல, சீக்கிரம் அவளை வீட்டுக்கு அனுப்புடா அப்படின்னு சொல்லிட்டு கத்துவாங்க. இவனா ஏதோ சுனாமியே வரா மாரி அந்த அளவுக்கு ஓடுவான். ஆக்சுவலாக நம்ம தம்பியோட ஸ்கூலும் நம்ம டக்ஸனோட ஸ்கூலும் பக்கம் பக்கமாக தான் இருக்கும். அதனால தான் அவனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் தெரியாத நம்ம டக்ஸனா ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸ் கூட ஆட்டம் என்ன பாட்டம் என்னன்னு சொல்லிட்டு ஜாலியாக விளாண்டுட்டு இருப்பா. ஒரு பக்கம் அவன் தம்பியும் ஓடி வந்துட்டு இருப்பானா, ஸ்கூலுக்கு வந்துடுவான். ஒரு வழியாக அவன் தம்பிக்காரன் ஸ்கூலுக்கு வந்துடுவான். வந்துட்டு ஏ டக்ஸனு அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது, டேய் நீ என்னடா இந்த அளவுக்கு மூச்சு வாங்க ஓடி வந்திருக்க, என்னடா ஆச்சு அப்படின்னும் போது, போரா வீட்டுக்கு வந்துட்டாலாம் போ அப்படின்னும் போது, அந்த லூசு எதுக்கு இப்போ வந்துச்சு, லேட்டாக தானே வரும் அப்படின்னு சொல்லிட்டு இவ தலை தறிக்க ஓடுவா. நம்ம டக்ஸனா உயிரை கையில் பிடிச்சிட்டு ஓடிட்டு இருப்பா. ஆண்டவா மணல் ராரி எதுவும் குறுக்க வராமல் பார்த்துக்கடா சாமி, நான் அந்த அளவுக்கு ஸ்பீடாக போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக போயிடுவா. போயிட்டு அவங்க அம்மா கிட்ட அப்படியே அந்த கோட்டை தூக்கி வீசுவா. அவங்க அம்மாவும் எடுத்துகிட்டு போயிட்டு வாஷிங் மிஷினில் அப்படியே போட்டு வச்சிருவாங்க. போராவா டக்ஸனோட ஸ்கூலுக்கே கிளம்பிடுவா. இன்னைக்கு இருக்குது அந்த எருமை மாடுக்கு ஸ்கூல்லே கச்சேரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவா. அப்பன்னு பார்த்தா அவங்க அம்மாவா, ஏய் வாஷிங் மிஷினில் தாட்டி நான் தெரியாதனமாக போட்டுட்டேன் அப்படின்னும் போது நம்ம போராவா, என்னம்மா நீ இப்படி பண்ணுற, நல்லா தானே இருந்தது, அதை ஏம்மா துவைச்ச அப்படின்னு கத்துவா. பாவம் டக்ஸன் அம்மா, அவங்க தப்பே பண்ணலனாலும் இவகிட்ட பேச்சு வாங்கிட்டு உட்காந்துருப்பாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம டக்ஸன் உள்ளே வருவாளா, நல்லா வேர்த்து விறுவிறுத்து ஒரு மாதிரி மூச்சு வாங்கிட்டே வருவாளா. இதை பார்த்துட்டு போராவுக்கு டவுட் வந்துடும். ஏ டக்ஸனு, நீ இந்த ட்ரெஸ்ஸோடையா ஸ்கூலுக்கு போன அப்படின்னும் போது, ஆமாம் இந்த ட்ரெஸ்ஸோட தான் போனேன், ஏன் உனக்கு என்ன அப்படின்னும் போது, இல்லையே இந்த ட்ரெஸ்ஸோட போனியா, என் கோட்டை நீ தானே போட்டு போன அப்படின்னும் போது, ஏ உன் கோட்டெல்லாம் நான் போட்டு போகல அப்படின்ட்டு இருப்பா. போரா அவங்க அம்மா கிட்ட கத்துவா, அம்மா இப்போ நான் எந்த ட்ரெஸ்ஸு தாம்மா போட்டு போவேன், இந்த ட்ரெஸ்ஸு தாம்மா நான் போட்டு போகலான்னு இருந்தேன்னு கத்தும் போது நம்ம டக்ஸனா, ஏ இப்போ என்னங்கிற, உன்கிட்ட வேற ட்ரெஸ்ஸே இல்லையா, இந்த ஒரு ட்ரெஸ்ஸு தான் இருக்கா, வேற ட்ரெஸ்ஸு போட்டு போடி அப்படின்னுவா.
நம்ம டக்ஸன் வாயை மூடிட்டு சும்மா இருந்தாலே நம்ம போரா கிட்ட திட்டாடி வாங்காமல் இருப்பா. தேவையில்லாமல் அவகிட்ட போய் வாய் கொடுத்தா என்ன ஆகுது? மறுபடியும் நம்ம டக்ஸனோட முடியை பிடிச்சி போட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்பாங்க. அவன் தம்பிக்கார் அப்போ தான் ஸ்கூல் விட்டு வருவானா, இதுங்களை பார்த்துட்டு ஐயோ இப்போ உள்ளே போகக்கூடாதுன்னு மறுபடியும் அவன் வெளியே போயிடுவான். நம்ம டக்ஸனோட அம்மாவா, இதுங்க சண்டை போடக்கூடாதுன்னு தான் நான் இவ்வளவும் பண்ணேன், மறுபடியும் சண்டை போட்டுட்டு இருக்குதுங்க, அடிச்சுட்டு சாவுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வெளில போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம கிம்மோட வீட்டை தான் காட்டுவாங்க. அவங்க வீட்டில் தான் இந்த ஸ்பெகடிலாம் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல. ஸோ அதுவும் இல்லாமல் இன்னும் நிறைய டிஷ் சேர்த்து ஏதோ பார்ட்டி பண்ணுற மாதிரி வச்சுருப்பாங்க.